ஒரு ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் நிலங்க, பதினஞ்சு லட்ச ரூபா பணம். ஒரு ஏக்கர் மூணு லட்ச ரூபா. பத்தாண்டுகள் வேளாண்மையில் இந்த முற்றிலுமாக சீமை கருவேலாக இருக்கிற இந்த இடத்துல நிலத்தை வாங்கி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் போகலூரில் சீமை கருவேலாக இருக்கிற இந்த இடத்துல நிலத்தை வாங்கி இந்த மாதிரி சீமை கருவேலை எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு, சரிங்களா, அப்புறப்படுத்தி இந்த மாதிரி காடுகளை எல்லாம் ஒழித்து விளை நிலமாக்கி நீரை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு முப்பது பேர் ஒன்று சேர்ந்து ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் வாங்கி அதை பத்தாண்டுகளுக்குள்ளே இந்த விளை நிலமாக மாற்றி நீரை உருவாக்கி எல்லா வகையான மரப்பயிர்களையும் உருவாக்கி ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு ஏக்கரை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோட விருப்பத்தோட இந்த இது ஆரம்பிக்கப்பட்டது. முதல் ஆண்டு பத்து ஏக்கர் நிலம் விளை நிலமாக மாற்றணும். நெல் விதைச்சோம், நாற்பத்தி ரெண்டு மூட்டை நெல் அறுத்தோம். முதல் ஆண்டு இந்த வருடம் முதல் ஆண்டு தண்ணீர் வந்த பிறகு நட்டோம். இந்த பத்து ஏக்கர்லேயும் தென்னை வயல் மட்டத்தில் இது பார்த்தீங்கன்னா தெரியும் வரப்பினுடைய உயரம். இந்த வரப்புக்கு அந்த பக்கம் முத்துமணி நிற்கிறாரு, இந்த தளத்தினுடைய நிர்வாகி. அவருடைய ஓரமாக வாழை நிற்கிது. இந்த இடத்துல தண்ணீரே இல்லாத இந்த பூமியில் இந்த கோடையில் சீமை கருவேல் காட்டுக்கு மத்தியில், சரிங்களா, அந்த காடுகள்லையே காடை காட்டையே வாங்கி திருத்தி காடாக கொன்றோ நாடாக கொன்றோ அப்படிங்கிற அடிப்படையில் காட்டை வாங்கி திருத்தி காட்டை ஒழித்து அதில் தான் இந்த பண்ணை உருவாகிட்டுருக்கு. விரும்புகிற நண்பர்கள் மொத்தம் முப்பது பேருக்கு இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னும் ஒரு எட்டு பேர் தேவைப்படுது. நல்லா கவனிங்க, ஆளுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா, அஞ்சு ஏக்கர் நிலம், பத்து ஆண்டுக்கு இந்த நிலத்தை உ வேளாண்மை செய்கிற உரிமை தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டு பண்ணைக்கு தான் உண்டு. அதனுடைய செயலாளராக இருக்கும். எல்லாத்தையுமே முற்றிலுமாக உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டின் கீழே இந்த இது வருது. ஏன்னா இந்த அஞ்சாறு மாவட்டங்களுக்கு வேண்டிய நீரை உருவாக்கி கொடுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு ஏக்கர் நிலத்தையும் உருவாக்கி அதில் எல்லா விதமான விளைபொருளையும் உருவாக்கி அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். அந்த பத்தாண்டுகளுக்கு வர விளையிற விளைபொருளும் அவங்களுக்கே சொந்தம் அப்படிங்கிற உங்ககிட்ட வாங்குறது இந்த பதினஞ்சு லட்சம் மட்டும்தான். இதுக்கு உள்ளேயே மில்லு, களம், குளம், எல்லா நிலத்துக்கும் சாலை வசதி, அப்புறம் உழவு கருவிகள், டிராக்டர் வாங்கியிருக்கிறோம், போர் போட்டிருக்கிறோம், என்ஜின் வாங்கியிருக்கிறோம், சரியா. அடுத்தது ஷெட்டு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். தென்னம்பிள்ளை முதல் ஆண்டு வச்ச தென்னம்பிள்ளையை பார்க்குறீங்க. இது தென்னம்பிள்ளை வச்சு இன்னும் ஒரு ஆண்டு முற்று பெறலை, தரை மட்டத்தில் வச்சது. இதுதான் வரப்போட மட்டம். எவ்வளோ உயரம் வந்திருக்கு பாருங்கள், சரியா. வரப்பை கடந்து மேலே வந்து நிற்கிற தென்னம்பிள்ளை ஓராண்டில் இன்னும் தண்ணீரே பாய்ச்சலை. நம்முடைய தமிழர் வேளாண்மை முறை தொழில்நுட்பத்தில் வளர்ந்து நிற்கின்ற வாழைகள். இதில் பங்கெடுத்து கொள்ள விரும்புகின்ற நண்பர்கள் இன்னும் ஒரு எட்டு பேர் தேவைப்படுறாங்க.
குழுவில் தொடர்புக்கு வாங்க. நேரடியாக ராமநாதபுரம் மாவட்டம் வந்து சத்திரக்குடிக்கும் பக்கத்தில் போகலூர் ஒன்றியத்தில் வந்து பண்ணையை பாருங்கள். பண்ணையோட செயல் திட்டங்களை பாருங்கள். பதினஞ்சு லட்சம் ரூபாய் நிலத்துக்கு அஞ்சு ஏக்கர் நிலம், அஞ்சு ஏக்கர் நிலத்துலையும் நீரை உருவாக்கி வற்றாத நீர் வளத்தோடு எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாத்தையும் உருவாக்கி உங்களுக்கே உரிமையாக்கிறது. எல்லா நிலத்துக்கும் சாலை வசதியிலேருந்து எல்லாம் உண்டு, மில்லு உண்டு, களம் உண்டு, உணவு தயார் உணவை பதப்படுத்துகின்ற தொழில் கூடம், உணவை சே அறுவடை செய்த தானியங்களை சேமித்து வைக்கிற குடோன், அப்புறம் ப பணியாளர்களுக்கான இடம், கழிவறை, அப்புறம் பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கான மீட்டிங் ஹால், மிகப்பெரிய இரண்டு குளங்கள், இது எல்லாம் இந்த பத்தாண்டுகளுக்குள்ளே முழுசாக வடிவமைப்பு முற்று பெற்றுடும். ஒவ்வொரு ஏக்கருக்கும் கொடுக்குற அஞ்சு ஏக்கர் நிலத்துலையும் பலா மரத்துலேருந்து வெளா மரத்துலேருந்து நாவ மரம், நெல்லி மரம், சீத்தா மரம், எலந்த மரம், இது என்ன கொடுக்காப்புளி மரம், புளிய மரம், மாமரம், எல்லா மரங்களும் ஒவ்வொரு ஏக்கரில் உண்டு. அதை இல்லாமல் நாலு ஏக்கர் விளைநிலம் உண்டு. இதில் மொத்த பொது நிலத்தில் ஒரு பத்து சதவீதம் அல்லது பதினஞ்சு சதவீதம் பொது இடத்துக்காக, மொத்தத்தில் ஒரு ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பண்ணை உருவாகி வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்கு. விரும்புகிற நண்பர்கள் இது மாதிரி தனியாகவும் கூட்டு பண்ணை தொடங்கலாம். இந்த பண்ணையில் இணைஞ்சிக்க விரும்புகிற நண்பர்கள் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர் கூட்டு பண்ணையை வந்து பார்வையிடுங்க. நிர்வாகி திரு முத்துமணி இங்கே இருக்கிறாரு. உங்களுக்கு களத்தில் அப்பப்போ உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளும் கொடுப்பாரு. வந்து பாருங்கள். முதலாம் ஆண்டு நிறைவு பத்து ஏக்கர் மட்டும் விளைநிலமாயிருக்கு. இந்த ஆண்டு முடிவில், முதலாம் ஆண்டு முடிவில் ஐம்பது முப்பது ஏக்கர் நிலம் விளைநிலமாக உருமாறி இருக்குது. இந்த ஆண்டு முப்பது ஏக்கர் அறுவடை செய்ய போகிறோம் வர ஆண்டில். இந்த ஆண்டு பத்து ஏக்கரில் மழை நீரில் தானாகவே பெஞ்ச மழை நீரில் நெல்லை விதைச்சி நாற்பத்தி ரெண்டு மூட்டை அறுத்தோம். தூரத்தில் வரப்புக்கு மேலே நாலு அஞ்சு அடிக்கு மேலே வளர்ந்து நிற்கிற தென்னையெல்லாம் பார்க்குறீங்க. இங்கேயும் அது மாதிரி தான் வளர்ந்து நிற்கிது. இன்னும் பாக்கி இந்த முப்பது ஏக்கர்லேயும் இது மாதிரி வாழை, தென்னை, முருங்கை, கொய்யா எல்லாமே இந்த ஆண்டு உருவாக்க இருக்கிறோம். இது போன்ற பல கூட்டு பண்ணைகள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது தமிழர் வேளாண்மையினுடைய விருப்பம். விரும்புகிற நண்பர்கள், இந்த பண்ணையில் இணைய விரும்புகிறவர்கள் இன்னும் எட்டு பேருக்கு வாய்ப்பு இருக்குது. திரு முத்துமணியை குழுவில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.